Welcome to Thaayar Kitchen. இன்றைக்கி எங்கள் ஆற்றுல இட்லியும் வடகறி பண்ண போகிறேன். வீடியோவில் பாருங்கள். வடகறிக்கு நான் ஒரு டம்ளர் கடலப்பருப்பு ஊற போட்டு வச்சு அதிலே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் ஊற போட்டு ரெண்டும் ஒன்றா அரைச்சிட்டேன். அரைச்சதை இப்போ நான் எண்ணெயில் போடுறேங்க. அதிலே உப்பு பெருங்காயெல்லாம் போட்டாச்சு. அதில் அவ்வளோதான். இது வேகட்டும். பக்கோடா நல்லா வெந்து போயாச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். இந்த மாதிரி பண்ணி போட்டால் நல்லா வடகறி சூப்பராக இருக்கும். வடகறிக்கு தேவையான நான் கிரேவி பண்ண போகிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் இலை, இது மட்டும் இதிலே நான் போட்டுடுறேன். ஒரு நாலு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதிலே போட்டுடுறேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு, ஒரு பெரிய தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இதில் கொஞ்சம் நான் வெந்நீர் கொட்டுறேன். நான் பக்கோடாவை எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். அந்த எண்ணெயில் போட்டு எடுத்தது ஆறினதை இந்த மாதிரி நான் கிள்ளி வச்சுருக்கேன். நான் கிள்ளி வச்சதை நம்ம இதில் போட்டு ஆற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஊறின பிறகு நம்ம எடுத்து நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இது ஊறட்டும். ஊறிட்ட பிறகு நம்ம அதில் போடலாம். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போடுறேன். இதில் அதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட்டு குழம்பு மிளகா அப்படி போடுறது.
நல்லா இன்னும் கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அது வதங்கிட்ட பிறகு நான் காமிக்கிறேன். இந்த கிரேவியில் துளி கொஞ்சோண்டு கரம் மசாலா வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் வச்சுருக்கேன். இது இதிலே போட்டுடணும் ஒன்றாவே. இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறேன். பக்கோடாவை வெந்நீரில் நான் கிள்ளி போட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இதை தூக்கி நான் வெங்காயம் தக்காளியில் கொட்டிடுறேன். நான் இந்த மாதிரி பண்ணால் நல்லா சூப்பராக நல்லா இருக்கும். அது அவ்வளோதான். இரு, இது ஒன்றோட ஒன்று சேரணும். சேர்ந்த பிறகு கொஞ்சம் கொதிச்சுட்டுனா நம்ம மேலாக்க கொஞ்சம் நெய்யை விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், வடகறி ரெடி. இட்லியும் வச்சாச்சு. இன்றைக்கி எங்காத்த இட்லியும் வடகறியும் இன்றைக்கி இதான் பிரேக்ஃபாஸ்ட். இன்னும் இது ஃபுல்லாக ஆனதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் நான் மூடணும், கொஞ்சம் மூடிட்டு காமிக்கிறேன். வடகறிக்கு தேவையான அளவு உப்பு போடுறது. வடை நல்லா ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. அவ்வளோதான். இது மேலாட கொஞ்சோண்டு நெய் விட்டால் கொஞ்சோண்டு நல்லா வாசனையாக இருக்கும். இன்னும் ரொம்ப நேரம் வச்சோம்னா கெட்டியாக போயிடும் இது அப்புறம். அதனால் இப்போயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு நெய் விட்டுடுறேன், ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். அவ்வளோதான், ரெடி. வடகறி ரெடி ஆகிப்போச்சு. இட்லியும் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள் வீடியோவில். டுடே பிரேக்ஃபாஸ்ட் இட்லி வடகறி. இன்றைக்கி வீடியோவில் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you, bye.